Lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்பதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணா நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம்.
சவுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஹர்ஜித் சிங், சத்வீந்தர் சிங் அப்படின்னு ரெண்டு சீக்கியர்கள் குடிச்சிட்டு சண்டையிட்டதுக்காக கைது செய்யப்பட்டாங்க. முதல்ல அது ஒரு நியூசன்ஸ் வழக்காக தான் பதிவாகி விசாரணையில் இருந்துச்சு. ஆனால் விசாரணையின் போது தான் தான் தெரிய வந்துச்சு, அவங்க குடிச்சிட்டு சண்டையிட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி திருடிய பணத்தை பங்கு பிரிக்கிற தகராறுல தங்களுடைய கூட்டாளியை கொலை செஞ்ச விவகாரம் தெரிய வந்தது. இந்தியாவினுடைய லூதியானாவிலிருந்து சவுதி சென்றடைஞ்ச ஹர்ஜித் சிங்கும் சத்வீந்தர் சிங்கும் அதோட ஆரிஃப் இமாமுதீன்னு மூணு பேரும் கூட்டாளி. நெடுஞ்சாலைகளில் திருட்டில் ஈடுபடுறதான் இவங்களுடைய தொழிலாக இருந்திருக்கு. அப்படி கொள்ளையடிச்ச பணத்தை தான் பங்கு பிரிக்கும் போது தகராறுல ஏற்பட்டதுல முதல்ல இருவரும் இணைஞ்சு ஆரிஃப் இமாமுதீனை கொன்னு இருக்காங்க. கொலையை செஞ்சுட்டு சில வாரங்கள் அதை மறைச்சும் இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படியோ அவங்களுடைய குடியின் காரணமாக நேர்ந்த தெரு சண்டையில அவங்க சம்பவம் வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கும் போது உடனே அவங்கள கொத்தா அள்ளிட்டு போய் சிறையில் அடைச்சது சவுதியினுடைய காவல்துறை. சவுதியை பொறுத்த வரைக்கும் நெடுஞ்சாலைகளை திருட்டில் ஈடுபடுறது கூட மரண தண்டனைக்குரிய குற்றம் தான். அதை அவங்க சட்டப்படி ஹிராபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெடுஞ்சாலைகளில் திருட்டு குற்றங்களை ஈடுபட்டா உச்சகட்ட தண்டனை அளிக்கப்படணும் அப்படின்றது சவுதியுடைய சட்டம். அதோட இவங்க கொள்ளையடிச்சதோட தங்க கூட்டாளியை கொலை செஞ்சு அதையும் மறைக்க முயன்றிருக்காங்க அப்படின்ற குற்றமும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பது அன்னைக்குன்னு கைது செய்யப்பட்டு ரியாத் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இவங்களுடைய குற்றத்துக்கான வழக்கு விசாரணை ரெண்டாயிரத்தி பதினேழு மே முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெற்றுச்சு. அப்போ இந்திய தூதரக அதிகாரிகளும் முறைப்படி தகவல் தெரிவிக்கப்பட்டு வழக்கு விசாரணையின் போது தூதரக அதிகாரிகளும் நீதிமன்றத்தில் ஆஜரானாங்க. அப்பதான் ரெண்டு பேருக்குமான தண்டனை நெடுஞ்சாலை கொலையின் அடிப்படையில தீர்ப்பாக கூடும் அப்படின்னு முடிவானுச்சு. அதை தொடர்ந்து இந்திய தூதரக அதிகாரிகளும் இந்த வழக்கின் போக்கை அறிஞ்சு வந்திருக்காங்க. ஆனா இந்த மாசம் தொடக்கத்துல சவுதி சிறையில இருக்கக்கூடிய ரெண்டு சீக்கியர்களையும் அவங்களுடைய குடும்பத்தினர் தேட தொடங்கியிருக்காங்க. இந்திய தூதரக அதிகாரிகளும் மீண்டும் இந்த வழக்கின் போக்கை தெரிஞ்சுக்கிறதுக்காக சவுதி அரசு தொடர்பு கொண்ட போதுதான் அவங்களுக்கு ஒரு திடுக்கிடும் தகவல் காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது நெடுஞ்சாலை கொள்ளையில் ஈடுபட்ட குற்றத்திற்காக சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு சீக்கியர்களுக்கும் கடந்த பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் நாள் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட விஷயம் தெரிய வந்திருக்கு. ரெண்டு நாட்டு அரசினுடைய நடைமுறையின்படி பார்த்தீங்கன்னா சவுதி அரசு அயல்நாட்டிலிருந்து பணிக்காக சவுதிக்கு வந்து அங்கே குற்ற செயலில் ஈடுபட்டு தண்டனை பெற இருக்கக்கூடிய கைதிகளுக்கு தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய தாய் நாட்டுடைய தூதரக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கணும். ஆனால் இது குறிப்பிட்டு இந்த வழக்கில் உள்ள நடைமுறைகள் எதையும் சவுதி அரசு பின்பற்றியதா தெரியல. அவங்க இந்திய தூதரகத்துக்கு தகவல் அளிக்காமலேயே தண்டனையை நிறைவேற்றியிருப்பதோட மரண தண்டனையில கொல்லப்பட்ட சீக்கியர்களுடைய உடலையும் தாய்நாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒத்துக்கல. சவுதிக்கு வேலை காரணமா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு லூதியானாவிலிருந்து புறப்பட்டு சென்ற அந்த ரெண்டு சீக்கியர்களுடைய கதையும் இப்படி முடிஞ்சிருக்கு.
அவருடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது கூட சத்வீந்தர் சிங்கருடைய மனைவி சீமா ராணி சவுதியில் இருக்கக்கூடிய தன் கணவரை தொடர்பு கொள்ள முடியலை அப்படின்னு அவங்க கொடுத்த ஒரு பெட்டிஷனுக்கு அப்புறம் தான் இந்திய தூதரக அதிகாரிகளுக்கே தெரிய வந்திருக்கு. இல்லை அப்படின்னா இன்னும் கூட அவங்களுக்கு இந்த உண்மை தெரிய வந்திருக்க வாய்ப்பே இல்லை. சீமா ராணியுடைய பெட்டிஷனுக்கு அப்புறம் தான் கழுத்தை வெட்டி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட இந்த இரண்டு சீக்கியர்களுடைய உடலை அழிக்க கோரி இந்திய தூதரகம் சவுதி அரசை கேட்டிருக்கு. இருந்தாலும் அதுக்கும் சவுதி அரசு ஒத்துக்கல. அதுக்கும் சவுதியினுடைய கடுமையான சட்டங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கண் இந்த வழக்குல ரெண்டு சீக்கியர்களும் செஞ்சது குற்றம். முதல் குற்றம் வேலை நிமித்தமா சென்ற நாட்டுல குழு சேர்ந்து கொண்டு நெடுஞ்சாலைகள்ல திருட்டுல ஈடுபட்டது. ரெண்டாவது குற்றம் கொள்ளையில பங்கு தகராறு காரணமா கூட்டாளியே கொன்னது. இந்த ரெண்டு குற்றங்களையும் செஞ்சுட்டு இன்னைக்கு இந்தியாவுல சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன்படுத்தி பெயில்ல வெளிவந்தோ அல்லது காசை வாரி இறைச்சோ சந்தேகத்தின் பேர்ல ஒட்டுமொத்த வழக்குல இருந்தோ வெளிவந்தோ ஜாலியா ஊரை சுத்துறவங்க பல பேர் இருக்காங்க. இவர் தான் கொலை செஞ்சாரு அப்படின்னு அது அதிகாரப்பூர்வமா ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டாலும் கூட மேல்முறையீட்டு மேல மேல்முறையீடு செஞ்சு அரசியல் பணபலம் அதிகாரம் பலத்தால வழக்குல இருந்து விடுபட்டு சுதந்திரமா உழவக்கூடிய கொடும் குற்றவாளிகளும் இந்தியாவுல பல பேர் இருக்காங்க. அவங்கள சட்டத்தால ஒண்ணுமே இது வரைக்கும் செய்யவும் முடியல. ஆனா சவுதி அரசு அப்படி எந்த அவலமும் நேராம குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ள ரெண்டு இந்தியர்களையும் முறைப்படி தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதை நினைச்சு எல்லாமே சட்டப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு ஆறுதல் கொள்றதா, அல்லது குறைஞ்சபட்ச தண்டனை நிறைவேற்றுறதுக்கு சவுதியில இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு தகவலை அளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்டனை நிறைவேற்றிருக்கலாமே, இதென்ன தாய்நாட்டுக்கே தெரியாம ரெண்டு இந்தியர்களையும் மரண தண்டனையை நிறைவேற்றுறது என்றால் இது எப்பேற்பட்ட அராஜகம் அநியாயம் அப்படின்னு ஒரு இந்தியனா பொங்கி எழுறதா அப்படின்னு தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.